Hi friends, welcome to Nishi Bhuvi channel. இன்றைக்கி வந்து பருப்பே இல்லாமல் டிஃபன் சாம்பார் எப்படி செய்யறதுன்னு போடுறேன் நான். இது வந்து எல்லாருக்கும் செய்கிற சாம்பார் தான் இது. இது பிகினர்ஸ்க்காக நான் போடுறேன். இதை வந்து நீங்கள் வந்து இது டிஃபன் சாம்பாருக்கு என்னென்ன தேவைன்றதை பார்க்கலாம். நான் ஆனியன் வந்து ஒரு 2 ஆனியன் பெரிய பெரிய ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீட்டாக கட் பண்ணிக்கலாம், நாலாக கட் பண்ணிக்கிங்க. நான் வந்து கொஞ்சம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இது தக்காளி வந்து ஒரு 4 தக்காளி 4 பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி 2 பச்சை மிளகா, 3 பச்சை உங்களுக்கு தேவைப்படுங்க. இது காரம் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வெறும் மிளகாத்தூள் கூட போடலாம், நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா போட்டு வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஜீரகம் வந்து ஒரு 1/2 ஸ்பூன். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஆனியன் போட்டுக்கோங்க, தக்காளி
போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம்.
தேவையான அளவுக்கு பச்சை மிளகா, சீரகத்தையும் போட்டுடுங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள்
திருப்பி சொல்லுக்கா.
1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். தண்ணி வந்து ரொம்ப ஊற்ற வேணாம், அது முழுகிற அளவுக்கு நீங்கள் ஊற்றினீங்கன்னா போதும். அது வந்து ஏன்னா அது தக்காளிலே வந்து தண்ணி இருக்கும். உப்பு வந்து ஒரு 1/2 ஸ்பூன் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எல்லாம் கொஞ்சம் கையாலேயே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க.
கரண்டியில் மிக்ஸ் பண்ணலாம் ஈஸியாக.
போட்டு ஒரு 2 விசில் 3 விசில் அவங்க குக்கருக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. என் குக்கர் வந்து 3 விசிலை போட்டு எடுக்க போகிறேன். 3 விசில் போட்டுட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார் வெயிட் போட்டாச்சு. போட்டு ஒரு கேஸ் பற்ற வச்சு ஒரு 3 விசில் வச்சா போதும். நான் 3 விசில் விட்டு வச்சுருக்கேன். கேஸ் ரிலீஃப் ஆகிருக்கு நல்லா. இப்போ பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். நீங்கள் இந்த தண்ணியெலாம் எடுத்து ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். இப்படி வந்து இது சூடானதுக்கப்புறம் இது மிக்சியில் பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி மிக்சியில் போட போகிறதில்ல, நான் கல்ச்சட்டில் போட்டு நான் கடைஞ்சிட்டு போகிறேன். ஸோ இது சூடானோடனே நீங்கள் மிக்சியில் போட்டு இது அரைச்சி எடுத்துக்கோங்க பல்ஸ் மோடில். நான் வந்து கல்ச்சட்டிலே போட்டு இது வந்து கடைஞ்சி எடுத்துகிட்டு போகிறேன். ஏன்னா எனக்கு வந்து கல்ச்சட்டியில் வந்து எனக்கு கடைஞ்சி எடுத்து சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். ஸோ இது சூடாக இருக்கும்போது கடைஞ்சி எடுத்துடணும். கடைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். மற்ற எடுத்து கடைஞ்சிடுங்க. இது மாதிரி கல்ச்சட்டில் சூடாக இருக்கும்போது கடைஞ்சிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ இதுவாக வந்திருக்கு பாருங்கள், நல்லாயிருக்கும். அது சூடாக இருக்கும்போது கடைஞ்சினா நீங்கள் வந்து மிக்சியில் போடுறோம்னா சூடு ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டுடுங்க. நான் வந்து சூடாக இருக்கும்போதே போட்டு கடைஞ்சிருக்கேன். எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள் பைசியாக. வாங்க இப்போது கேஸில் குக்கர் வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் ஆயில் போட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்சோடனே 1/4 ஸ்பூன் கடுகு, சீரகம் நல்லா 1/2 ஸ்பூன் போடுங்க.
கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிச்சு, சீரகமும் காஞ்சிருச்சு. தோலோடு நெசுக்கி வச்சுருக்க அந்த பூண்டு வந்து ஒரு 4-5 பூண்டு தோலோடு நெசுக்கி போட்டிங்கன்னா அந்த வாசனை ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து உங்களுக்கு ஃப்ளேவர். பூண்டு வந்து கொஞ்சம் செம்மண் கலரில் வரணும். வந்த உடனே உங்களுக்கு வந்து சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம், நான் வந்து பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் வேணால் ஒரு 10 பல்லு வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஸோ இதையும் இதை போட்டு கொஞ்சம் வதக்கணும். இப்போ நம்ம கடைஞ்சி வச்சோம் இல்லையா வெங்காயம் தக்காளி வேக வச்சது, அந்த தண்ணி இதிலே ஊற்றிக்குங்க. ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
வெங்காயம் 2 நிமிஷம் போச்சுன்னு சொல்லுங்க. 2 நிமிஷம் வெங்காயம் சொல்றான்.
2 நிமிஷம் ஆனியன் வதக்கிங்க. வதக்கிட்டு நம்ம கடைஞ்சி வச்சல வெங்காயம் தக்காளி அதோட தண்ணியும் சேர்த்துக்குங்க. இதில் எடுத்து ஊற்றும் போது கொஞ்சம் கவனமாக ஊற்றுங்க. ஏன்னா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக ஊற்றுங்க. ஏன்னா தண்ணி வந்து மேலே தெறிக்கும். விட்டுட்டு கொஞ்சம் பொறுமையாக ஊற்றுங்க. ஏன்னா மேலே தெறிக்கும்போது கையெல்லாம் உங்களுக்கு சூடு இதுவாகும். ஸோ அதை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு நல்லா கிரேவியாக வேணும்னா கிரேவியாக வறுத்துங்க. சாம்பார் பொறுத்தவரை நல்லா தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் தண்ணி கொஞ்சம் நிறையவே ஊற்றிக்கிறேன். ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கே பாருங்கள், இப்போ வந்து எவ்வளோ ரசம் பதத்துக்கு இருக்க தண்ணி. இன்னும் கூட நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இங்கே பாருங்கள், நான் வந்து சாம்பார் பொடி அரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு இது எப்படின்றது நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன் நான். அது வந்து 1.5 ஸ்பூன், 1.5 ஸ்பூன், 1.25 ஸ்பூன். உங்களுக்கு எத்தனை பேர் சாப்பிட தேவையோ உங்களுக்கு அத்தனை மாதிரி போட்டுக்குங்க. கொஞ்சம் குழம்புத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன், ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்குங்க. சாம்பார் தூள் வந்து உங்களுக்கு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். குழம்புத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்குங்க. நான் வந்து ஒரு 3/4 ஸ்பூனுக்கு போடுறேன் நான்.
இது மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்கட்டும். இது கொதித்த உடனே இது இறக்கி நெக்ஸ்ட் என்ன செய்யுது உங்களுக்கு காமிக்கிறேன் நான். நல்லா கொதிச்சிச்சு. இது வந்து இப்போது சாம்பார் வந்து திக்னஸ் கொடுக்கணுன்னா நீங்கள் 2 ஸ்பூன் கடலை போட்டு இது மாதிரி நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இது அப்படியே போட்டால் கட்டி கட்டி ஆகிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்குங்க. தண்ணி அதை கரைச்சிக்குங்க. இது நல்லா இப்படி தண்ணியாக கரைச்சிட்டிங்கன்னா, இது எதுக்காக இது ஊற்றுனா, சப்போஸ் உங்களுக்கு பொட்டுக்கடலை இல்லை அப்படின்னா நீங்கள் கடல மாவு கூட 1 ஸ்பூன் போட்டு இது மாதிரி தண்ணி ஊற்றி கரைச்சி இதில் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும் உங்களுக்கு வந்து. ஸோ இதை அப்படியே ஒரு 2 மினிட்ஸ் கொதிச்சா போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம வந்து ஆரம்பத்தில் இது வந்து கடுகு சீரகம் போட்டு தாளிப்பு கொடுத்தாச்சு. கொஞ்சம் நெய் 1 ஸ்பூன் வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணால் நீங்கள் ஊற்றிக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கி வச்சிடலாம். நீங்கள் பாருங்கள், இப்போவே வந்து கொஞ்சம் திக்னஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டு பாருங்கள் குழம்பு. ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்கிட்டே இருங்க. நம்ம அந்த பொட்டுக்கடலை கிரேவி தண்ணி ஊற்றினோன்னே பாருங்கள், நல்லா சாம்பார் பதத்துக்கு வந்துருச்சு. ஏன்னா தண்ணியாக இருந்தால் தான் சாம்பார் நல்லாயிருக்கும். இது பருப்பு இல்லாமல் சாம்பார் இருந்தால் இது டிஃபனுக்கு மினி இட்லிலாம் ஊற்றி சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். இது வந்து என் பையனுக்கு மினி இட்லி பிடிக்கும்னு சொல்லிட்டு மினி இட்லி போட்டு சாம்பார் காலைல டிஃபன் கொடுக்க போகிறேன். உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு வந்து தோசைக்கு நல்லாயிருக்கும், பொங்கலுக்கு இன்னும் இன்னும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து பொங்கலுக்கும் அருமையாக இருக்கும். பொங்கலுக்கும் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் எனக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, thank you.
Subscribe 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 பண்ணி.